ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆஹ் என்னடா அண்ணன் மட்டும் பேசுகிறாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். அக்கா கீழே சேச்சி வீட்டுக்கு போயிருக்காங்க, அதனால் நான் பேசிகிட்ருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து போடணுன்னு தான் நினச்சேன். இருந்தாலும் என்ன சொல்லக்கூடிய ஆஹ், விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது அப்படின்றதுனால லென்த் வீடியோவாகவே போட்டுட்டேன். என்ன விஷயம்னா, நம்ம வந்து பெண்களுக்காக போராடணும், பெண்களுக்காக வழிவிடணும், பெண்கள் முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறையா போர்க்கொடி தூக்கி நாலு பேரோட சேர்ந்து கோஷம் போட்டுட்டு அது எந்த பிரயோஜனமும் கிடையாது. பெண்கள் அவங்க முன்னேறதுக்காக ஒரு படி எடுத்து வைக்கும்போது நம்ம அதை தடை பண்ணாமல் இருந்தாலே தன்னால் பெண்கள் முன்னேறி போயிடுவாங்க. ஒரு பெண்ணை வந்து ஒரு படி முன்னேறி வரும்போது அவங்கள உருவ கேலி செஞ்சு, அவங்கள மன ரீதியில் அவங்கள காயப்படுத்தி அவங்கள அடக்கிட்டோன்னா அவங்க திருப்பி மேலே வரமாட்டாங்கன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிற சில பேருக்கு நான் அந்த கருத்தை சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்கேன். அதாவது என்னென்னா, ஒரு கருப்பு குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னாக்க, கருப்பாக இருக்கிறோம், கருப்பாக இருக்கிறீங்க, கருப்பாக இருக்கிறீங்க அப்படின்னு நான் வேறு யாரையுமே சொல்ல விரும்பலை, என் மனைவியவே நான் சொல்கிறேன். கருப்பாக இருக்கிறீங்க, கருப்பாக இருக்கிறீங்கன்னு சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்களுக்கு வந்து கருப்பாக இருக்கிறீங்க, கருப்பாக இருக்கிற அப்படின்னு ஸ்கூல்லையாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், அவங்க வாழ்ந்த இடத்து சூழ்நிலையில இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே கருப்பை காரணம் காட்டி புறக்கணித்தது தான் அதிகம் அவங்கள. அப்போது இருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஒரு மனதளவில் அவங்களுக்கு வந்து அந்த கருப்பு அப்படின்னு சொன்னாலே வெறுத்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்கிக்கலை, அவங்கள சுற்றி இருந்தவங்க உருவாக்கிட்டாங்க. இதனால் என்ன அப்படின்னு கேட்டாக்க, கருப்பெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, தமிழ்நாட்டோட கலரே கருப்பு தான் அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்கிறோம். சும்மா வாயில் தாங்க சொல்கிறோம். ஒரு பொண்ணு ஒரு ஒரு முடிவு எடுத்து நம்ம சோசியல் மீடியாவில் நம்ம த ஒரு நம்மளுடைய தனித்திறமையை காட்டணும் அப்படின்னு நினச்சி ஒரு பெண்ணை ஒரு முடிவு எடுத்து ஒன்று தன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி போகும்போது எவ்வளோ ஈஸியாக ஒரு சும்மா ஒரு ஒரு ரெண்டு டைப்பில் அந்த பொண்ணை அடைக்கிறாங்க தெரியுங்களா? அதனால் வந்து நம்ம அதாவது நம்மளுடைய வக்கரத்தை அந்த கமெண்ட்டில் காமிச்சிட்டு போயிடுறோம். ஆனால் அந்த அதனால் அந்த பாதிக்கப்படுற மனசு வந்து எவ்வளோ, ஏதாவது பொண்ணுங்க மனசு வந்து ஒரு பூ மாதிரி தான் உண்மையிலே. அந்த இதில் ஒரு ஆசிட் ஊற்றுன மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அந்த பூ எப்போ மலரும்னு இப்படி கன்னத்தில் கையை வச்சு காத்திருந்துட்டு ஒரு பிரயோஜனமே இல்லைங்க.
இது வந்து உண்மையிலே ஒரு மனம் வெறுத்து ஒரு மனதளவில் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் செஞ்சேன். அதாவது சாந்தா அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து எப்படியாவது இது கருப்பு அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட இடத்துல அந்த பெண்ணை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம கொண்டுட்டு போனோம். ஒதுக்க ஒதுக்குன பெண்ணு வந்து நாளைக்கு அந்த இடத்துல பேசப்படணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த பெண்ணோட தனி முயற்சி தான். நம்ம என்ன தான் உந்துகோலாக இருந்தாலும் அந்த பெண்ணோட தனி முயற்சி தான் இவ்வளோ தூரம் முன்னேறி வர காரணம். ஒன்று வாழ்க்கையில் இருக்கட்டும், உங்களை மாதிரி நல்லவங்களோட மனசில் இருக்கட்டும், இடம் பிடிக்க காரணம், முன்னேறி வர காரணம் அவங்களோட தனி முயற்சி தான். ஆனால் நிறைய பேர் வந்து நீங்கள் பார்க்க கேவலமாக இருக்க, ஏன் கருப்பாக இருக்கிறவங்க தான் வெள்ளையாகணும் அழகாகணும்னு நினைக்கிறதுல என்னங்க தவறு? சிகப்பாக இருக்கிறவங்களே தன்னை அழகாக காட்டிக்கணும், நாலு பேர் பார்க்கும்போது நம்ம அழகாக தெரியணும் அப்படின்னு நினச்சி என்னென்னமோ பண்ணிக்கிறாங்க. அதை நான் குறை சொல்லலை. அதே மாதிரி இந்த கருப்பாக இருக்கவங்க ஏதாவது செஞ்சால் நான் தன்னை அழகாக காட்டிக்கணும்னு நினச்சா அதை ஏன் நீங்கள் அவ்வளோ வக்கரமாக பார்க்குறீங்க? செந்தில் மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, செந்தில் சாரெல்லாம் பெரிய லெஜண்ட், அவர் மாதிரி இருக்கிறேன்னு சொல்கிறதுலாம் தப்பு ஒன்றுமே கிடையாது. அவர் மாதிரி இருந்தால் தான் என்ன கேவலமாக இருக்கீங்க, ஓ மூஞ்சிக்கு இதெல்லாம் தேவையா? அது வந்து கேட்கும்போது வீடியோவில் சொல்லும்போது பேட் கமெண்ட்டை பற்றி நான் கவலைப்படலை, பேட் கமெண்ட்டை பற்றி எப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சிரிச்சுக்கிட்டே சமாளித்து சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த மனசுன்னு ஒன்று இருக்கும். நம்ம தனிமையில் உட்காந்துருக்கும்போது அந்த கமெண்ட்டை படிக்கும்போது அது எவ்வளவு மனசு அந்த காயப்படுன்றது அந்த பேட் கமெண்ட் போடுறவங்களுக்கு அது தெரியலை. நம்ம ஒரு கமெண்ட் போடுறோம் அப்படின்னும் போது அந்த கமெண்ட்டுக்கு உண்டான வேல்யூ என்னன்னு தெரிஞ்சு பண்ணுங்கள். இல்லையே நீங்கள் அந்த கமெண்ட் போடவே தேவையில்லை. எதுக்கு சும்மா நம்ம ஒரு கமெண்ட்டை போட்டு அடுத்தவங்களை நோக்கடிச்சு தன்னுடைய வக்கரத்தை காமிச்சு உங்களுக்கு என்ன லாபம்? ஏன் இப்படி பொண்ணுங்க மனசெல்லாம் ரொம்ப காயப்படுத்துறீங்க? நான் நீங்கள் அசிங்கமாக க வீடியோ போடுறவங்கக்கிட்ட போய் நீங்கள் கமெண்ட் போடுறீங்க, என்னமோ பண்ணுறீங்க, எனக்கு அதை பற்றின எந்த கவலையுமே இல்லை. முன்னேறணும்னு நினச்சி வர்ற பொண்ணுங்களை தயவு செஞ்சு தயவு செஞ்சு உருவகேலி பண்ணியோ, இல்லை தேவையில்லாத கமெண்ட் பண்ணியோ, இல்லை தேவையில்லாத ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் அவங்க எதை சொன்னால் அவங்க மடங்கி போவாங்களோ அந்த வார்த்தையை சொல்லியோ அவங்கள காயப்படுத்தி ஒடுக்கி இந்த சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு அவங்க பண்ணுற வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியலை. எனக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. என்னென்னா, நேற்று அந்த கமெண்ட்டை நான் அவங்ககிட்ட காமிக்கவே இல்லை, நான் டெலீட் பண்ணிட்டேன். நான் இது வரைக்கும் அந்த மாதிரி கமெண்ட்டு ஒரு இரிட்டேட்டிங்கான கமெண்ட்டை நான் வாசித்ததே கிடையாது. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டு.
பதினாலு லட்சம் உறவுகள் போட்டும், பதினாலு லட்சம் உறவுகளை சம்பாதிக்க ஒரு பெண்ணால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு ஒரு நல்ல பெண்ணாக தான் இருப்பாங்கன்னு என்னோட, அதாவது நம்ம நினப்போம். இத்தனை பேரை சிரிக்க வைக்கிறாங்க, இத்தனை குடும்ப தலைவியாக இருக்காங்க, நல்ல அம்மாவாக இருக்காங்க, நல்ல மனைவியாக இருக்காங்க, நல்ல காதலியாக இருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம நம்மளால் இருக்க முடியலையே, நம் நம்மளால் இருக்க முடியலன்னு நினச்சி நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களை மாதிரியே இருக்கணும் அக்கா, உங்களை மாதிரி குடும்பம் நடத்தணும், எங்களுக்கு ரொம்ப பார்க்கவே அப்படி இருக்குது. அது வேறு விஷயம். நீ எல்லாம் வந்து உலகத்தில் இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஆள், உன்னையெல்லாம் எவன் வந்து யூடியூப்குள்ளே விட்டான், சோசியல் மீடியாக்குள்ளே விட்டான் அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருக்குறீங்க. நான் அதை எதுவுமே சோசியல் மீடியான்னு வந்துட்டால் நம்ம பேட் கமெண்ட்டை நிறையா தாங்கிக்க வேண்டியதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேட் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறதே நிறுத்திட்டேன். நான் எதுவுமே பேசுகிறதே கிடையாது. இருந்தாலும் இந்த கமெண்ட் வந்து என் மனசை ரொம்ப பாதிச்சிருச்சு. இது அவங்க படிச்சிருந்தாங்கன்னா ரொம்ப பாதிச்சிருப்பாங்க, அவங்க மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நான் டெலீட் பண்ணிட்டேன். அந்த கமெண்ட்டை வச்சுக்கல. அது ஒரு அந்த கமெண்ட் வந்து இப்போ அந்த கமெண்ட்டை நினச்சாலும் எனக்கு தலை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் கூசுதுங்க. அப்படி எப்படி ஒரு நல்ல தாய்க்கு பிறந்த ஒரு மனுஷன் அந்த மாதிரி ஒரு ஆணோ பெண்ணோ எனக்கு தெரியலை, ஒரு கமெண்ட் எழுதுறாங்க. அந்த மாதிரி எப்படி எழுத அவங்களுக்கு மனசு வருதுன்னு தெரியல. தன்னுடைய நம்ம ஒரு கமெண்ட் போடுறோம், ஒரு வீடியோ பார்க்குறோம்னா அதுக்கு நீங்கள் வக்கரமாக ஒரு கமெண்ட் வேணும் அப்படின்னாக்க தயவு செஞ்சு நீங்கள் வக்கரமாக ஏதாவது எழுதணும்னு நினச்சிட்டாக்க தயவு செஞ்சு அதுக்கு உண்டான நிறைய வீடியோ இருக்குது யூடியூப்பில், நிறைய சோசியல் மீடியாவில் நிறைய நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது. நீங்கள் அதில் போய் நீங்கள் உங்களுடைய வக்கரமான கேள்விகளை எழுதிக்கலாம், தப்பு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எனக்கு அதுக்கு மேலே சொல்ல தெரியல. உங்களுடைய வக்கர புத்தியை தயவு செஞ்சு நல்ல ஒரு முன்னேறி வர பொண்ணுங்களோட மனசில் அதை திணிச்சு தயவு செஞ்சு காயப்படுத்தி, நிறைய பொண்ணுங்க சோசியல் மீடியாவில் வளர்ந்து வந்துட்டு நிறைய பொண்ணுங்க சூசைட் அட்டன் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கமெண்ட்டு அவங்க போடுற, நீங்கள் உங்களுக்கு ஒரு ஃபைவ் செகண்ட் கூட ஆகாது அந்த கமிஷன் அந்த கமெண்ட்டை போட்டுட்டு போகிறதுக்கு. ஆனால் அந்த கமெண்ட்னால ஒரு பொண்ணோட வாழ்க்கை போகுது, எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கை போகுது. ஏன் அதை நீங்கள் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க? எதுக்காக நீங்கள் அந்த கமெண்ட்டை போட்டு ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. தப்பு பண்ணுறீங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு உங்களுடைய வக்கர புத்தியால் நிறைய பேரோட லைஃப்பை கெடுக்காதீங்க. Thank you.